السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் அதிகம் ஓதக்கூடிய சூறாதான் சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் தொழுகையில் ஓதவில்லை என்றால் எமது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையில் ஓதவில்லையோ அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை சரியாக நாம் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அதன் கருத்துக்களை சரியான முறையிலே விளங்கி நாம் தொழும் பொழுது உண்மையில் எமது தொழுகை உயிரோட்டம் உள்ளதாக மாறக்கூடியதாக இருக்கும். சூரத்துல் ஃபாத்திஹாவை வைத்துதான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பல சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கின்றது, அல்லாஹு தஆலா தௌராத்திலோ இன்ஜீலிலோ குர்ஆனிலோ இதே போன்று ஒரு சூறாவை இறக்கியதே கிடையாது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், என்ன சூரா யா ரசூலல்லாஹ்? அது சொன்னார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவை போன்று ஒரு சூறாவை அல்லாஹ் தௌராத்திலும் இறக்கியது கிடையாது, இன்ஜீலிலும் இறக்கியது கிடையாது, குர்ஆனிலும் அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவை போன்று ஒரு சூறாவை இறக்கியதே கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த சூரா அஅஸமு சூரா, மகத்தான ஒரு சூறாவாக இருக்கின்றது. ஒரு சஹாபி முஅல்லா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உங்களுக்கு குர்ஆனிலே இருக்கக்கூடிய மகத்தான ஒரு சூறாவை, அஅஸமு சூறாவை படித்து தரவா என்று கேட்டார்கள். அந்த சஹாபி நபியிடத்தில் படித்து தருமாறு வேண்டிக் கொண்டார்கள். நபி அவர்கள் மஸ்ஜிதை விட்டு வெளியாக செல்ல முற்பட்ட பொழுது கையை பிடித்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியாவதற்கு முன்னால் இந்த சூறாவை படித்து தருவதாக சொன்னீர்கள், குர்ஆனிலே இருக்கக்கூடிய மகத்தான அஅஸமு சூரா எது என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. அந்த சூராவுடைய பேர் அஸ்-சப்உல் மசானி, 7 ஆயத்துகளை உள்ளடக்கிய சூரா. அஸ்-சப்உல் மசானி, மசானி என்றால் ரிப்பீட் பண்ணி பண்ணி ஓதப்படக்கூடிய சூரா. கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் 17 ரக்காத் நாம் தொழுகின்றோம். அதில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லை என்றால், ரிப்பீட் பண்ணவில்லை என்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மத்தானி, திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி பண்ணி ஓதப்பட வேண்டிய ஒரு சூறாவாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு சஃபையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். திடீரென்று வானத்திலே ஒரு சப்தம் கேட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி பார்த்தார்கள். சொன்னார்கள், இன்றைய தினம் வானத்திலே ஒரு கேட் திறக்கப்பட்டிருக்கின்றது.
இதற்கு முன்னால் அது திறக்கப்பட்டதே கிடையாது. இன்றைய தினம்தான் அந்த வாசல் திறக்கப்பட்டிருக்கின்றது என்றார்கள். அதிலிருந்து ஒரு மலக் வந்திருக்கின்றார். அந்த மலக் வந்து ஒரு செய்தியை, ஒரு நியூஸை சொல்லுகின்றார். நல்ல ஒரு செய்தி சொன்னார். அப்ஷிர் பினூரை, ரெண்டு பிரகாசத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றார். இந்த ரெண்டு பிரகாசமும் ரெண்டு டோச்சும் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார் அந்த மலக், ஃபாத்திஹத்துல் கிதாப், குர்ஆனுடைய சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹ் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய சூரா, வஹவாதீமு சூரத்தில் பக்கரா, சூரத்துல் பக்கராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்துகள், ஆமனர் ரசூல் என்று ஆரம்பிக்கக்கூடிய ரெண்டு ஆயத்துகள், இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹர்ஃபை ஓதும் பொழுதும் உங்களுக்கு பிரகாசம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பல பேர்கள் இருக்கின்றன. உலமாக்கள் கிட்டத்தட்ட இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு 12 பேர்களை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது ஜாமிஅ யஹ்காமில் குர்ஆன் என்ற தஃசீரிலே 12 பேர்களை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஃபாத்திஹா, உம்முல் கிதாப், சப்உல் மசானி, இதே போன்று வாஃபியா, காஃபியா, அசாஸ், அடிப்படை, அல்ஹம்த், இப்படியான பேர்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஒரு பேர் தான் ஷாஃபியா. இது மனிதர்களுக்கு மருந்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா, மனிதர்களுடைய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு சூறாவாக அல்லாஹ் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை வைத்திருக்கின்றார். சில சஹாபாக்கள் ஒரு பயணம் போனார்கள். ஒரு பயணம் போகும் பொழுது அந்த ஒரு ஊருக்கு சென்றார்கள். அங்கே விருந்து கேட்டார்கள். தங்களுக்கு உணவளிக்குமாறு பசியுடன் கேட்டார்கள். அந்த ஊரில் உள்ளவர்கள் அவர்களுக்கு விருந்தளிக்கவில்லை. அந்த ஊரில் உள்ள தலைவர் அவர் ஒரு நோயினால் நோய்வாய்ப்பட்டிருந்தார். கண்ணியமானவர்களே, சொல்லப்பட்டது, உங்களது நோய் குணமாக வேண்டும் என்றால் இங்கே ஓதி பார்க்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், ஓதி பார்க்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களிடத்தில் சென்று உங்களது நோயை முன்வைத்து அவர்கள் ஓதி பார்த்தால் உங்களுக்கு குணமாகும் என்றார்கள். கண்ணியமானவர்களே, அவர் வந்து தனது நோயை இந்த சஹாபாக்களிடத்தில் சொன்னார். சஹாபாக்கள் சொன்னார்கள், உங்களது நோய் குணமாக வேண்டும் என்றால், ஓதி பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் ஏதாவது கூலி தர வேண்டும். பசியுடன் வந்தோம், எதுவும் தரவில்லை, நீங்கள் ஏதாவது தர வேண்டும் என்று கேட்டார்கள். கண்ணியமானவர்களே, தருவதாக வாக்களித்தார்கள். ஒரு சஹாபி முன்னால் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் ஓதினார். சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம் தான் ஓதினார். கண்ணியமானவர்களே, அவர் ஓதி முடித்தவுடன் அவருக்கு எந்த ஒரு நோயும் இல்லாதது போன்று அவர் சென்றார் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. அவர் நிறைய ஆடுகளை கொடுத்தார். உடனே சஹாபாக்கள் சொன்னார்கள், இதை நாங்கள் பங்கு வைத்துக் கொள்வோம் என்றார்கள். அந்த சஹாபி சொன்னார், இல்லை, நாங்கள் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முன்வைத்து இதனுடைய ஃபத்வாவை கேட்கும் வரைக்கும் நாங்கள் இதை பங்கு வைக்க மாட்டோம். நபியிடத்தில் வந்து இந்த செய்தி சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் செய்தது சரியானதுதான், சரியான விஷயத்தை தான் நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். இந்த கிடைத்த ஆடுகளை பங்கு வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கும் ஒரு பங்கை, ஒரு ஷேரை தாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தா வத்தவா என்ற ஒரு கிதாப் இருக்கின்றது, அருமையான ஒரு கிதாப். இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய ஒரு கிதாப். இவர் ஒரு டாக்டர். கண்ணியமானவர்களே, அத்திப்புன் நபவி என்ற ஒரு கிதாபை, அருமையான ஒரு கிதாபை எழுதியிருக்கின்றார். இஸ்லாமிக் மெடிசின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட இஸ்லாமிக் மெடிசினை காட்டியிருக்கின்றார்கள் என்ற ஒரு கிதாபை கூட எழுதியிருக்கின்றார். இவர் சொல்லுகின்றார், நான் மக்காவிலே இருந்த பொழுது பயங்கரமான ஒரு நோய் ஏற்பட்டது. எந்த டாக்டரிடத்தில் சென்றாலும் எனது நோய் குணமாகவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் நான் எடுத்த ட்ரீட்மெண்ட் என்னவென்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் எடுத்தேன். சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் நம்பிக்கையுடன் ஓதினேன். அதன் மூலமாக எனக்கு ஏற்பட்ட நோய்க்குரிய நிவாரணத்தை, குணத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஏதாவது நோய் வரும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹாவை நம்பிக்கையுடன் நாம் ஓதினால் நிச்சயம் எமக்கு ஏற்பட்ட நோய்களுக்குரிய நிவாரணத்தை, அதற்குரிய மருந்தை சூரத்துல் ஃபாத்திஹாவிலே ஓதலாம். அதற்குரிய பேருதான் அஷ்ஷாஃபியாவாக இருக்கின்றது. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. குர்ஆனில் அல்லாஹ் ஷிஃபாவை வைத்திருக்கின்றான், ஷிஃபாவை அல்லாஹ் குர்ஆனுடன் சேர்த்து இறக்கி வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். எனவே கண்ணியமானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை பல பார்வையுடன் நாம் பார்க்கலாம், பல முறைகளுடன் நாம் அணுகலாம். நாம் தொழுகையிலே ஓதுகின்றோம், இதே போன்றோ பல நோக்கங்களுடன் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் எடுக்கும் பொழுது நமது தேவைகள் நிறைவேறக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை சரியான முறையிலே விளங்கி நமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு விடயமாகவும் ஆகிரத்திலே உயர்வை அடைந்த ஒரு சாதனமாகவும் அல்லாஹு தஆலா இதை ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.